வணக்கம் வேலூர் மாவட்ட மக்களே. இன்னைக்கு நாம பார்க்க போறது என்னன்னா, மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்வு கூட்டத்தை பற்றி தான் இப்ப நாம பார்க்க போறோம். வேலூரில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்வு கூட்டத்தில் மனு அளிக்க வந்த பொதுமக்களுக்கு உணவு வழங்க உத்தரவிட்ட மாவட்ட ஆட்சியர். மலேசியாவில் சிக்கியுள்ள தனது தாயை மீட்கக் கோரி மனு அளித்த மகள். வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வாராந்திர மக்கள் குறைதீர்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் பேரணாம்பட்டி பகுதியைச் சேர்ந்த நித்யா என்பவரின் மகள் அளித்த மனுவில், மலேசியாவைச் சேர்ந்த ஒருவர் அங்குள்ள பியூட்டி பார்லரில் வேலை பார்ப்பதற்காக தனது தாயை டூரிஸ்ட் விசாவில் அழைத்து சென்றதாகவும், தற்போது திரும்ப அனுப்பாமல் சித்திரவதை செய்து வருவதாகவும், ஆறாம் தேதியோடு டூரிஸ்ட் விசா முடிய உள்ள நிலையில் தனது தாயை மீட்டுத் தரக் கோரி மனு அளித்தார். இதேபோல் மனு அளிக்க வருபவர்களுக்கு உணவு வழங்க மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டதைத் தொடர்ந்து, இன்று முதல் அடுத்த நான்கு வாரங்களுக்கு திங்கட்கிழமை தோறும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெறும் குறைதீர்வு கூட்டத்திற்கு மனு அளிக்க வரும் மக்களுக்கு சுமார் ஐநூறு பேர் வரை உணவு வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டு இன்று முதல் பொதுமக்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. Signing off Voice of Vellore செய்திகளுக்காக உங்களுடன் பிராங்க்லின். வாய்ஸ் ஆஃப் வெள்ளூர் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எங்களுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய உதவி தேவை.